வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் priyamana thozhi. இந்த சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிக்கிறவங்க தான் sandra. இவங்க புதுசாக ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய வீட்டை வாங்கினதை தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோ போஸ்ட்டை பதிவிட்ட sandra அவங்க ரொம்ப எமோஷ்னலாகவும் பதிவிட்டிருக்காங்க. sandra அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கடைசியாக அப்பா உங்களோட ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன், நீங்கள் மேலே இருந்து என்ன ஆசீர்வதிப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நம்ம குடும்பத்தோட நான் இப்போது நம்ம வீட்டில் இருக்கேன். இந்த வீட்டுக்கும் நான் பாபுஸ் வில்லான்னு சொல்லி உங்களோட பெயர் தான் வச்சுருக்கேன். உங்களோட நிழல் என் மேலே எப்பயுமே விழும். நான் உங்களை ரொம்பவும் மிஸ் பண்ணுறேன் அப்பா அப்படின்னு சொல்லி sandra அவங்க பதிவிட்டிருக்காங்க. sandra அவங்களோட அப்பா மறைவுக்கு பின்னாடி அவங்க இப்போது புது வீட்டு வாங்கினதை ரொம்பவும் பெருமையாகவும் தன்னோட அப்பாவுக்காகவும் சமர்ப்பிக்கிறத ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க. sandra அவங்களோட குடும்பத்துக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை இந்த குடும்பத்துக்கு தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.